நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று புலம்பல் 3:22 வாசிக்கிறோம். கவலைப்படாதீர்கள், போகட்டும். இந்த இரண்டு கிரீடங்களை பற்றி சற்று ஆழமாக பார்ப்போமா? முதல் கிரீடம் கிருபை. கிருபை நமக்கு தெரியாமலே நம்முடைய தலையில் தேவன் வைத்திருக்கிற ஒரு கிரீடம், இணையற்ற ராஜமுடி, அவருடைய கிருபை. இந்த கிருபையை குறித்து சங்கீதம் 63:3 சங்கீதக்காரன் சொல்கிறான், ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது. ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது. பவுலடிகள் கலாத்தியர் 6:17 சொல்கிறார், நான் கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை என் சரீரத்தில் தரித்திருக்கிறேன். கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை என் சரீரத்தில் தரித்திருக்கிறேன். அத்தனை ஒப்பற்ற ஆன்மீக அனுபவம். என் அன்பிற்குரியவர்களே, ஆன்மீக வாழ்க்கையின் உச்ச கட்டம் அதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல மறுரூபம் அடைவதுதான். 2 கொரிந்தியர் 3:18 அப்படி சொல்கிறது. இந்த வசனம் அப்படி சொல்கிறது. ஆனால் மற்றொரு பக்கம் அவர் புலம்புகிறார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் மூன்றாவது வானம் வரைக்கும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது தேவனுடைய திருச்சந்நிதியில் 3 தடவை அவர் புலம்பி அழுகிறார். தேவனே, என் மாம்சத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த முள்ளை எடுத்து போடு. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 13-14 சொல்லுகிறது போல, இது எனக்கு சோதனையாயிருக்கிறது, என் ஊழியத்திற்கு சோதனையாயிருக்கிறது, இந்த முள்ளை எடுத்து போடு. இயேசு சொன்னார் 2 கொரிந்தியர் 12:9, என் கிருபை உனக்கு போதும். என் அன்பு மகனே, என் கிருபை உனக்கு போதும். உன் தலையில் நான் ஒரு கிரீடத்தை சூட்டி இருக்கிறேன். கிருபை என்னும் என் கிரீடம், அது உனக்கு போதும். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும் என்றார். என் அன்பிற்குரியவர்களே, என்று நீங்கள் அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டீர்களோ அன்று முதல் இந்த கிருபை உங்கள் தலையில் ஒரு கிரீடமாக இருப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் அது பலுகி பெருக ஆரம்பிக்கிறது. வேதம் சொல்கிறது, யோவான் 1:16 இந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் பரிபூரணத்தினால் நாம் கிருபை பெறவில்லை, கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை. ஒவ்வொரு நாளும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்றைக்கு நீங்கள் உங்கள் உள்ளத்தில் அருள்நாதரை ஏற்றுக்கொண்டீர்களோ, கிருபைநாதரை ஏற்றுக்கொண்டீர்களோ, சிலுவைநாதரை ஏற்றுக்கொண்டீர்களோ, என்றைக்கு அவருடைய ரத்தம் உங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கினதோ அன்று முதல் வேறொன்று உங்கள் உள்ளத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெருகிக் கொண்டே இருக்கிறது. கிருபை, கிருபையின் மேல் கிருபை, கிரேஸ் அப்பான் கிரேஸ், கிருபையின் மேல் கிருபை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த கிருபை பரிபூரணமான கிருபை. சங்கீதம் 86:15 சொல்கிறது, பரிபூரணமான கிருபை. அந்த கிருபை நமக்குள் ஊற்றிக்கொண்டே இருக்கிறாரா? கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம், சமாதானத்தின் மேல் சமாதானம், சாந்தியின் மேல் சாந்தி என்று ஆசீர்வாதங்களை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். கிருபையின் மேல் கிருபை. ஒவ்வொரு நாளும் அது வற்றி போவதில்லை, ஒவ்வொரு நாளும் பலுகி பெருகிக் கொண்டே போகிறது. இன்னும் பாருங்கள், ஏசாயா 55:3 வாசிக்க கேட்போம்.
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன்.
நிச்சயமான கிருபைகளை உங்கள் முன்னோர்களுக்கு அருளி செய்த நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக தருவேன். இந்த கிருபை நித்திய உடன்படிக்கையாக தந்து கொண்டே இருப்பேன். இந்த கிருபை உங்கள் தலையில் நான் ராஜ முடியாக தரித்தேன். அதில் இருந்து புறப்பட்டு வரும் கிருபை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகும். ஒரு நாளும் அது குறையாது. அது அப்படி பெருகிக் கொண்டே போகும் என்று உங்களோடு கூட நான் உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். அடிக்கடி நான் சொல்லுகிற ஒரு சரித்திர பூர்வமான நிகழ்ச்சி உண்டு. டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற உலக பிரசித்தி பெற்ற தேவனுடைய மனிதர் ஆப்பிரிக்க நாட்டிற்கு போனார். அங்குள்ள மக்களுக்கு உதவி செய்ய, இறை தொண்டை செய்ய. பாஷை தெரியாது, இடம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட குடிகளின் தலைவரை அங்கு சந்தித்தார்.
அவர் சொன்னார், நீ இப்படி தனிமையில் பல இடங்களுக்கு போவது பாதுகாப்பு உள்ள ஒரு காரியம் அல்ல. ஒன்று செய்கிறேன், உன்னோடு கூட நான் ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்ளட்டும் என்றார். ஒரு பாத்திரத்தை எடுத்தார். அதில் கொஞ்சம் மதுவை ஊற்றினார். கத்தியினால் தன்னுடைய விரலை கீறினார். அதில் இருந்து ரத்தம் வழிந்தது. அந்த ரத்தத்தை அதில் ஊற்றினார். கொஞ்சம் அவர் குடித்தார். மீதியாய் இருந்ததை அவர் குடித்து விட்டார். இந்த இரத்தத்தின் மூலம் உன்னோடு கூட நான் நிரந்தரமான ஒரு உடன்படிக்கை என்று செய்திருக்கிறேன். என்னுடைய கிருபை, என்னுடைய பாதுகாவல், என்னுடைய தயவு இன்று முதல் உன் மேல் இருக்கு. உன்னை பாதுகாப்பது என் கடமை. ஆகவே என்னுடைய ஆட்சியின் அடையாளமாக அடையாளம் தரித்த இந்த கோலை உனக்கு கொடுக்கிறேன். நீ இதை எடுத்துக்கொண்டு போ. எங்கு போனாலும் இது உன்னோடு கூட இருக்கட்டும். இதை பார்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதை பார்த்தவுடன் விளங்கிக் கொள்வார்கள். ஓஹோ, இந்த குடிகளின் தலைவர் இவரோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். அவருடைய கிருபையின் கீழ், தயவின் கீழ் இவர் இருக்கிறார். இவரை நாம் தொடக்கூடாது என்று அறிந்து கொள்வார்கள் என்றார். என் அன்பிற்குரியவர்களே, என் அருள்நாதர் இயேசுவை பாருங்கள். 1 கொரிந்தியர் 11:25 பாருங்கள். அவரும் ஒரு நாள் பாத்திரம் ஒன்றை எடுத்தார். அதில் திராட்சை ரசத்தை எடுத்தார். தன் சீடர்களுக்கு கொடுத்தார். என்னுடைய இரத்தத்தினால் உண்டான புது உடன்படிக்கை, தயவு செய்து இதை அருந்து இன்று முதல் உங்களோடு கூட நானும் இந்த கிருபையின் உடன்படிக்கை செய்து கொள்ளட்டும் என்றார். ஆலயத்தில் இன்றும் திருவிருந்தில் இந்த பாத்திரத்தை கொடுக்கும் பொழுது போதகர் சொல்லுகிறார், உனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம், உனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். சிலுவை மரத்தில் பரிதாபமாய் தொங்கி அனாதை போல திக்கற்றவரை போல மாண்டு போன தேவகுமாரனாகிய இயேசுவை நினைக்கிறான். நம்முடைய உள்ளம் எல்லாம் உருகுகிறது. அவர் சொன்னார், இது என்னுடைய இரத்தத்தினால் உண்டான புது உடன்படிக்கையான புது உடன்படிக்கையானது என்று சொன்னார். என் அன்பிற்குரியவர்களே, இது நித்திய உடன்படிக்கை. ஏதோ ஒரு நாள் ஒரு தொடர்பு என்று இருந்து பிறகு நம்மை மறந்துவிடும் ஒரு உடன்படிக்கை அல்ல. தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தருவேன். அந்த கிருபைகளை குறித்து ஒரு நித்தியமான உடன்படிக்கை நான் உங்களோடு செய்வேன் என்று இயேசு சொன்னார். அதை செய்திருக்கிறார். அவர் கிருபை 365 நாட்களும் உங்கள் வாழ்க்கையை தொடரும், வாழ்க்கையை நிரப்பிக்கொண்டே இருக்கும். கிருபையின் மேல் கிருபை. இன்று இருக்கும் கிருபை நாளை அல்ல, நாளை கூடுதலான கிருபை, மூன்றாவது நாள் அதைவிட கூடுதலான கிருபை. காரணம், இயேசு கிறிஸ்துவின் பரிபூரணத்தினால், அவருடைய பரிபூரண கிருபையிலிருந்து கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை நாள்தோறும் பெற்று வருகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, தாவீது சொன்னார் சங்கீதம் 31:15, தேவனே, என் காலங்கள் உமது கரங்களில் இருக்கிறது. ஆனால் சங்கீதம் 23:6 படி என் வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடர்ந்து வரும். காரணம், தேவன் என்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார், நித்திய உடன்படிக்கையை செய்திருக்கிறார். மாறாத நிச்சயமான கிருபைகளை எனக்கு தினமும் தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நன்மையும் கிருபையும் மாத்திரமே என்னை தொடரும் என்றார். கவலைப்படாதிருங்கள். தொல்லைகள் வரலாம், பாடுகள் வரலாம், நோய்கள் வரலாம், சஞ்சலம் வரலாம், வறுமை வரலாம், மற்றவர்களுடைய எரிச்சல் வரலாம், பிசாசனுடைய அம்புகள் வரலாம். ஆனால் இயேசு சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை அவைகளை தடுத்தாட்கொள்ளும். என் அன்பிற்குரியவர்களே, அவர் கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளும். என் வாழ்க்கையில் 3 விசை மரணப்படுக்கையில் இருந்திருக்கிறேன். 3 விசையும் நான் மரித்து விடுவேன் என்று வைத்தியர்களும் எதிர்பார்த்தார்கள், அநேக தேவனுடைய பிள்ளைகளும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் என்னை மறுபடியும் ஒவ்வொரு தடவையும் தூக்கி நிறுத்தியது தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை. 1990வது ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி என்னுடைய இருதயம் நின்று போயிற்று. என்னுடைய அறையில் வேதத்தை வாசித்துக் கொண்டு இருந்தேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். என்னையும் அறியாமல் நான் மூர்ச்சை அடைந்து கட்டிலில் இருந்து கீழே விழுந்திருக்கிறேன். யாருக்கும் அது தெரியாது. அறைக்கு வெளியே இருக்கிற யாவரும் வழக்கம் போல நான் ஜெபத்தில் இருக்கிறேன் என்று எண்ணி, தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணி என் அறைக்குள் வரவே இல்லை. சுமார் 1.5 மணி நேரம் கழித்து என் மனைவி எட்டி பார்த்தாள். அவல நிலையை கண்டு அருகில் இருந்த ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றாள். வைத்தியர்கள் சொன்னார்கள், அம்மா, பிரதர் இறந்து போயிட்டாரு, இறந்து போனவரை தூக்கி கொண்டு வந்திருக்கிறீர்களே என்று கலங்கினார்கள். தற்செயலாக என்னுடைய உடலை எட்டி பார்த்த ஒரு நர்ஸ் ஒரே ஓட்டமாக தொலைபேசிக்கு ஓடினாள். தன்னுடைய பாஸ்டரை கூப்பிட்டாள். பாஸ்டர், பிரதர் தினகரனை பிணமாக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த பாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் மரிக்க நான் விடவே மாட்டேன். அவருடைய உயிரை தேவன் எடுக்க நான் விடவே மாட்டேன். இன்னும் பல வருஷங்கள் அவர் நமக்கு வேண்டும். இப்பொழுதே முழங்கால் போடுகிறேன் என்றார். முழங்கால் போட்டார். தேவனை நோக்கி கதறினார். அதற்குத்தான் நமக்கு போதகர்கள் அவசியம். பல சமயங்களிலும் நாம் பேசுகிறோம், எனக்கு பக்தி உண்டு, விசுவாசம் உண்டு, எனக்கு ஊழியம் உண்டு, நல்ல வேலை உண்டு, எதுக்கு பிரதர் கோவிலுக்கு போவது என்று. இல்லை இல்லை, உனக்காக பரிதபிக்கிறேன். எபிரேயர் 13:17 சொல்லுகிறது போல, உன்னுடைய ஆத்மாவிற்காக உறுதி கொடுக்க, உனக்காக தேவனிடம் மன்றாட, உன்னுடைய ஆத்மாவிற்காக தேவனுடைய சமூகத்திலே புலம்பி அழ உனக்கு ஒரு போதகர் கட்டாயம் வேண்டும். நான் இந்த போதகரை அறிந்தவன் அல்ல, ஆனால் போதகரின் உள்ளம் பாருங்கள், நம்ம சபக்காரர் அவரை என்று கொஞ்சமும் அவர் கேட்கவில்லை. ஐயோ, ஒரு தேவனுடைய ஊழியர் சாகப் போகிறார் என்ற எண்ணம் தான். கதறி அழுதார். என் உயிர் திரும்ப வந்தது.
மருத்துவமனையில் என்னை சோதித்து பார்த்தார்கள். என்னுடைய இரத்த குழாய்கள் எல்லாம் 99.9% அடைத்திருக்கிறது என்று கண்டுபிடித்தார். ஆபரேஷன் செய்வது ஆபத்தானது என்றார்கள் ஒரு சாரார். ஆனால் தலைமை டாக்டர் சொன்னார், இதனால் என் பெயர் கெட்டுப்போனாலும் பரவாயில்லை, நான் செய்யவே போகிறேன் என்றார். செய்தார்கள். மாலை 3 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் செய்தார்கள். 11 மணிக்கு வெளியே வந்த டாக்டர் என் மகனை பார்த்து சொன்னார், பால், எங்களால் இயன்றதை செய்துவிட்டோம். ஆனால் உன் தகப்பனாரின் இருதயம் மறுபடியும் சுவாசிக்க மறுக்கிறதப்பா, என்ன செய்வோம் என்று சொல்லி போய்விட்டார். என் மகன் கதறி அழுதான். அந்த நேரம் உள்ளே நுழைந்த பிஷப் எஸ்னா சற்குணம் அவர்களும் தரையில் உட்கார்ந்து புலம்பி அழுதார், எப்படியாவது இந்த உயிர் திரும்ப வேண்டும் என்று. அன்று இரவு டாக்டர்கள் தூங்கவே இல்லை. இரவு 4 மணி வரைக்கும் மிகவும் அனுபவம் பெற்ற ஒரு டாக்டரை அருகில் வைத்துவிட்டு மற்றவர்கள் சற்று இளைப்பாற போனார். 4 மணிக்கு அவர் தனிமையாக இருக்கும் பொழுது திடீரென்று வேறொரு அறையிலிருந்து டாக்டர் ஓடி வந்து, ஒரு முக்கியமான நபர் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறார், உடனே வாருங்கள் என்று கூட்டிக் கொண்டு போய்விட்டார். அவர் என்னை தனிமையில் விட்டுவிட்டு போய்விட்டார். ஒரு இளம் டாக்டர் மட்டும் அங்கிருந்தார். 5 மணிக்கு பெரிய டாக்டர் அங்கு வந்தார். அவர் இவரை பார்த்து மிகவும் திடுக்கிட்டார். என்னப்பா நீ, பிரதர் தினகரன் பக்கத்தில் உன்னை வைத்து விட்டு வந்தேனே, இப்படி நீ சொல்லாம கொள்ளாம இங்க வந்து இருக்கிறியே, என்ன ஆச்சோ தெரியலையே என்று புலம்பினார். இருவரும் ஒரே ஓட்டமாக நான் வைக்கப்பட்டிருந்த அறுவை சிகிச்சை அதே தியேட்டருக்கு வந்தார்கள். இருவரும் கண்ட காட்சி அவர் உள்ளத்தை பரவசப்படுத்தியது. என்னுடைய இருதயம் எல்லா விதத்திலும் செம்மையாக வேலை செய்து கொண்டிருந்தது. அவ்வளவுதான். எல்லா குழாய்களையும் பிடுங்கி போட்டார்கள். என்னை அறையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு என் மகனுக்கு சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், 4 மணி வரைக்கும் எங்களால் இயன்றதை நாங்கள் செய்தோம். ஆனால் நாங்கள் இல்லாத நேரம் பார்த்து தேவாதி தேவன் இறங்கி வந்தார். அவர் தம்முடைய கிருபையினால் இரக்கத்தினால் எல்லாவற்றையும் செய்து ஒரு புதிய இருதயத்தை வைத்துவிட்டு போய்விட்டார் என்று அவர்கள் சொன்னார்கள். இதுதான் கிருபை, இதுதான் கிருபை.
மனம் கலங்கி சோர்ந்து போகாதீர்கள். பாடுகள் வரலாம், ஆனால் என்று நம்முடைய கண்களை இந்த உலகில் மூட வேண்டும் என்று தேவாதி தேவன் குறித்து வைத்திருக்கிறார். அந்த நிமிஷம் வரும் வரைக்கும் ஒரு பிசாசு நம்முடைய கண்களை மூடிவிட முடியாது. ஒரு நோய் நம்முடைய கண்களை மூடிவிட முடியாது. எந்த பொல்லாத மனிதனும் நம்முடைய உயிரை வாங்கிவிடவே முடியாது. தாவீது சொன்னான், என் காலங்கள் உம்முடைய கரங்களில் இருக்கின்றன. என் அன்பிற்குரியவர்களே, பயப்படாதீர்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் தலையில் ஒரு ராஜ முடி உண்டு. கிருபை, தேவனுடைய கிருபை, அதிலிருந்து புறப்பட்டு வரும் கிருபை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் பலுகி பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது கூடிக்கொண்டே போகுமே தவிர குறையவே குறையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது குறையவே குறையாது. அதற்காக நாம் என்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஒரு பழைய பாடலை பாடுவோமா? துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ. சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ.
ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. உங்கள் தலையில் கிருபை என்னும் கிரீடம் இருக்கும் வரை எதற்கும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை என்று ஆண்டவருடைய கிருபை பலுகி பெருகிக் கொண்டே இருக்கும். இது உங்களோடு அவர் செய்திருக்கும் நித்திய உடன்படிக்கை.